அன்பார்ந்த மாணவர்களே, இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். தரம் இரண்டு கணிதம். தரம் இரண்டு கணித பாடத்தில் இன்று நாங்கள் பத்தொன்பது இருபது ஆகிய எண்களுக்கான உருக்களை எண்ண போகின்றோம். பொருட்களையும் படங்களையும் எண்ணுவதன் மூலம் பத்தொன்பது இருபது ஆகிய எண்களை அறிந்து கொள்வோம். வாருங்கள் மாணவர்களே, உங்களுக்காக சில எண்ணிகளை நான் கொண்டு வந்துள்ளேன். அவற்றை நாங்கள் எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. இங்கு பத்தொன்பது குவளைகளை நாங்கள் எண்ணியுள்ளோம். மீண்டும் ஒரு முறை எண்ணுவோம், வாருங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது.
வாருங்கள் மாணவர்களே, இந்த எண்ணிக்கையை நாங்கள் படத்தின் மூலம் எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. உங்களுக்கு இனிப்புக்கள் என்றால் விருப்பம் என்ன? நாங்கள் இங்கு பத்தொன்பது இனிப்புகளை எண்ணினோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. பத்தொன்பது மணிகளை நாங்கள் எண்ணினோம். அடுத்ததாக நாங்கள் இருபது என்னும் எண்ணை உருக்களால் எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. நிறப்பேனைகளை எண்ணினோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. இங்கு இருபது நட்சத்திரங்கள் காணப்படுகின்றன. மீண்டும் ஒரு முறை எண்ணுவோமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. இங்கு நாங்கள் இருபது நட்சத்திரங்களை எண்ணினோம். மீண்டும் ஒரு படத்தை எண்ணுவோம் வாருங்கள். இங்கே அழகிய கப்பல்கள் ஒவ்வொன்றாக வருகின்றது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. இங்கு அழகிய இருபது கப்பல்கள் காணப்படுகின்றன. சரி மாணவர்களே, பத்தொன்பது, இருபது ஆகிய உருக்களை நாங்கள் எண்ணினோம். வாருங்கள், அது தொடர்பான ஒரு பயிற்சியை பார்ப்போம்.
தரப்பட்டுள்ள உருக்களை எண்ணுங்கள். இங்கு எத்தனை மயில்கள் காணப்படுகின்றன? வாருங்கள் பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. இங்கு இருபது மயில்கள் காணப்படுகின்றன. இன்று நாங்கள் பத்தொன்பது, இருபது ஆகிய எண்களை உருக்கள் மூலம் எண்ணினோம். பொருட்களையும் படங்களையும் எண்ணுவதன் மூலம் பத்தொன்பது, இருபது ஆகிய எண்களை அறிந்து கொண்டோம். நல்லது மாணவர்களே, மீண்டும் ஒரு நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.